வணக்கம். கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டால் இத்தனை ரகசியங்கள் தீரும். பொதுவாக உணவில் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் கருவேப்பிலை அனைவரும் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் அந்த கருவேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வந்தால் என்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்று தெரியுமா? கருவேப்பிலையில் vitamin A, vitamin B, vitamin B two, vitamin C, calcium மற்றும் இரும்புச்சத்து போன்றவை வளமாக நிறைந்துள்ளது. கருவேப்பிலை முடியின் வளர்ச்சிக்கு நல்லது என்று பலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதனை பச்சையாக தினமும் காலையில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இங்கு தொடர்ந்து நூத்தி இருபது நாட்கள் கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் உடலில் நடைபெறும் மாற்றங்களை பற்றி பார்ப்போம். கொழுப்புகள் கரையும். காலையில் வெறும் வயிற்றில் பதினைந்து கருவேப்பிலையை உட்கொண்டால் வயிற்றை சுற்றியுள்ள அதிகப்படியான கொழுப்புகள் கரைந்து அழகான மற்றும் எடுப்பான எடையை பெறலாம். இரத்த சோகை. இரத்த சோகை உள்ளவர்கள் காலையில் ஒரு பேரிச்சம்பழத்துடன் சிறிது கருவேப்பிலையை உட்கொண்டு வந்தால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். சர்க்கரை நோய். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் கருவேப்பிலையை பச்சையாக உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். இதய நோய். கருவேப்பிலை உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதோடு நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நல்ல பாதுகாப்பு தரும். செரிமானம். நீண்ட நாட்கள் செரிமான பிரச்சனையை சந்தித்து வருபவராயின் அதிகாலையில் வெறும் வயிற்றில் பதினைந்து கருவேப்பிலைகளை மென்று சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள் நீங்கிவிடும். முடி வளர்ச்சி. கருவேப்பிலையை தினமும் சிறிது உட்கொண்டு வந்தால் முடியின் வளர்ச்சியில் நல்ல மாற்றத்தை காண்பதோடு முடி நன்கு கருமையாகவும் இருப்பதை உணர்வீர்கள். சளி தேக்கம். சளி தேக்கத்திலிருந்து நிவாரணம் பெற ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை தேன் கலந்து தினமும் இரண்டு வேளை உட்கொண்டு வந்தால் உடலில் தேங்கியிருக்கும் சளி முறிந்து வெளியேறிவிடும். கல்லீரல் பாதிப்பு. கல்லீரல் பாதிப்பு நீங்கும். கருவேப்பிலையை உட்கொண்டு வந்தால் கல்லீரலில் தங்கியுள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறிவிடும். மேலும் கருவேப்பிலையில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் சி கல்லீரலை பாதுகாப்பதோடு சீராக செயல்படவும் தூண்டும். மனித உடலின் நண்பன் கருவேப்பிலை. தூக்கி எறிந்து உதாசீனம் செய்யாதீர்கள். குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்து பழக்கப்படுத்துவது நம் தலையாய கடமைகளில் ஒன்று என்பதை மனதில் உணருங்கள்.